பாக்கியாவோ கவுன்சிலரும் மினிஸ்டர் வீட்டு வாசல்ல நின்று எதிரும் புதிருமா நின்று சண்டை போட்டுட்டு இருக்கதை பார்த்த கவுன்சிலருக்கு பிடிக்காத ஆளோ பாக்கியாவுக்கு உதவி பண்றதை அவங்களுக்கு வாக்கும் கொடுத்து, மினிஸ்டர் வந்ததுக்கு அப்புறமா நான் உங்களை உள்ள கூட்டிட்டு போறேன், நீங்க அவங்க கிட்ட என்கிட்ட சொன்னது எல்லாத்தையுமே சொல்லுங்க, மத்ததை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நம்பிக்கை கொடுத்துட்டு உள்ள போனவங்க ரொம்ப நேரம் கழிச்சும், அதாவது மினிஸ்டர் வந்து ரொம்ப நேரம் ஆகியும் வெளியே வராததுனால செல்வி அக்கா இதுக்கு மேலேயே அந்த ஆள் வருவாங்கன்னு எனக்கு என்னமோ நம்பிக்கையே இல்லக்கா, நம்ம வீட்டுக்கு கிளம்பி போறதுதான் நல்லது, நீ வேற காலையில மத்தியானம்னு சொல்லிட்டு நேற்று நைட்ல இருந்து சாப்பிடாமே இருக்க, சோ இங்கே நின்று உன் உடம்பை கெடுத்துக்கிறதுக்கு பதிலாக தயவு செஞ்சு வாக்கா என் வீட்டுக்கு வா, நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு நல்ல வக்கீலா போய் பார்க்கலாம், ஏன்னா இந்த மாதிரி அரசியல்வாதிகளெல்லாம் நம்மளால நம்பவே முடியாதுக்கா. அந்த கவுன்சிலரே அவ்வளோ பெரிய கேடுகிட்டு ஆளா இருந்தானா அந்த கவுன்சிலருக்கு எதிராக இருக்கவன் எவ்வளோ பெரிய ஆளா இருப்பான், அதனாலதான் இந்த விஷயத்துலலாம் நீ யாரையும் நம்பாதக்கா, வாக்கா, வெட்ட வெயில்ல எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருப்ப, என் கூட வந்தே ஆகணும்னு கையை பிடிச்சு இழுக்கான பாக்கியாவோ, செல்வி என் நிலைமையை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, நான் எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, இந்த விஷயத்த முடிக்கிற வரைக்கும் எங்கேயும் போறதா இல்ல, இங்கே நின்று மினிஸ்டருக்காக நான் வெயிட் பண்ணதா போறேன், ஒருவேளை நமக்கு உதவி பண்றதா சொன்ன அந்த ஆள் வெளியே வந்து நமக்கு உதவி பண்ணலனாலும் பரவாயில்ல, மினிஸ்டர் எப்படியும் வீட்டை விட்டு வெளியே வருவாங்கல்ல, அப்ப நான் அவங்க கிட்ட எப்படியாவது என்னோட நிலைமைய பேசி புரிய வச்சு என் பையனை வெளியே கொண்டு வந்தே தீருவேன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டா பாக்கியாவுக்கு உதவி பண்றதா சொன்ன அந்த அரசியல்வாதியோட அசிஸ்டன்ட் ஒருத்தங்க வெளியே வந்து, ஆமா இங்க யாருமா பாக்கியா, வாமா உங்களை மினிஸ்டர் உள்ள கூப்பிடுறாங்க. ஹாப்பியா பாக்கியாவும் உள்ள போயிட்டு thank you sir thank you, நீங்க எங்க இவ்வளோ நேரம் என்ன கூப்பிடாம இருந்தீங்களோ, என்ன மறந்துட்டீங்களோ நினைச்சிட்டேன், நல்ல வேலை சார் கூப்பிட்டீங்க. ம் உன்னை எப்படிமா நான் மறப்பேன், சரி மினிஸ்டர் கிட்ட என்ன உண்மை நடந்துச்சுன்னு சொல்லு. அட என்ன என்ன பிரச்சனை, ஏதாவது மனு கொடுக்கணும்னா நான் திங்கக்கிழமை தானே வரணும்னு சொல்லி சொல்லியிருந்தேன், இப்போ என்ன நீ எதுக்காக இவங்களெல்லாம் இங்க வர சொல்லி சொல்லியிருக்க, இன்னைக்கு என்னோட பிறந்த நாள், நான் இதை நல்லா செலிப்ரேட் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா நீ என்ன மறுபடியும் மக்கள் பிரச்சனையை உள்ள எடுத்துட்டு வந்துட்டியா? அதுக்கு அந்த ஆளும், இல்ல தலைவரே இது முக்கியமான கட்சி பிரச்சனை தான், அதனாலதான் இதை இப்பவே உங்களோட கண் பார்வைக்கு கொண்டு வந்தாதான் நீங்க இந்த பிரச்சனையை ஆரம்பத்திலேயே பாப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஏன்னா இந்த கட்சியில இருக்க ஒரு ஆளால இந்த கட்சியோட பேரே கெட்டு போகுது. யாரு யாரை பத்தி நீ சொல்லிட்டு இருக்க? உடனே கவுன்சிலரோ, தலைவரே அவங்க என்னை பத்தி தான் சொல்லிட்டு இருக்காங்க, வர வர என்னோட வளர்ச்சி பிடிக்காம நிறைய சதி வேலை நடக்குதுன்னு சொன்னல, இப்பயும் அந்த மாதிரி ஒண்ணுதான் நடந்துட்டு இருக்கு, இவங்க என்னோட வளர்ச்சி பிடிக்காம யாரோ தெருவில் போற பொம்பளையெல்லாம் கூட்டிட்டு வந்து என் மேல பழி போட பாக்குறாங்க. பாக்கியாவும் நான் ஒன்றும் தெருவில் போறவ கிடையாது, இவங்களோட வார்டில் ரெஸ்டாரண்ட் நடத்திக்கிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு நான் சொல்ல வர்றதை கேளுங்க, ஏன்னா நான் இப்போ மிகப்பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கேன், இதுக்கான காரணமே இதோ இங்க நிக்கிறாங்களே இந்த கவுன்சிலர் தான், இவரோட கேவலமான செயலால இப்ப என் பையனோட வாழ்க்கை அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்கு, தயவு செஞ்சு எனக்கு உதவி பண்ணுங்கன்னா முழுசா உங்களை தான் நம்பி வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கண்ணீரோட நிக்க கவுன்சிலரும், இந்த பொம்பளை நாடகமாடுது, தயவு செஞ்சு தலைவரே இவளை இங்க இருந்து அடிச்சு துரத்துங்க, ஏன்னா தேவையில்லாம உங்களோட பிறந்த நாள் அப்போ பிரச்சனை பண்றதுக்காகவே இது எல்லாத்தையுமே இதோ எனக்கு எதிராக இப்போ எல்லா சதி வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே இவங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க, தயவு செஞ்சு நீங்க யாரையும் நம்பாதீங்க. பாக்கியாவுக்கு உதவி பண்ற ஆளும், தலைவரே இந்த விஷயத்த நீங்க தீவிரமா விசாரிச்சாதான் உண்மை என்னன்னு வெளியே வரும், ஒருவேளை இதுல உண்மை இல்லை, நான் வேணும்னே இவன் மேலே பழி போறேன்னு சொல்லிட்டு நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா நான் இந்த கட்சியை விட்டு வெளியே போக கூட தயாராக இருக்கேன் தலைவரே. அதனால இது என்னன்னு முதல்ல நீங்களே விசாரிங்க. ஏன்னா ஆரம்பத்திலே நான் சொல்லிட்டேன், இது கட்சியோட பிரச்சனை. ஒருவேளை இந்த பொம்பளை மட்டும் நம்ம கட்சி மேலே ஏதாவது பழிய போட்டு கேஸ் போட்டுச்சு அவ்வளோதான், நம்ம மானமே போயிடும். பாக்கியாவோ ஆமா தயவு செஞ்சு நான் சொல்ல வர்றதை கேளுங்களேன். ஒருவேளை நான் சொல்றது பொய்ன்னு நீங்க கண்டுபிடிச்சா கூட நான் இங்கிருந்து உடனே கிளம்பிடுறேன். ஏன்னா என்கிட்ட தான் நியாயமும் இருக்கு உண்மையும் இருக்கு. மினிஸ்டரும் கவுன்சிலரோட முகத்தை பார்த்து கொஞ்சம் இவன் பயப்படுற மாதிரி தான் தெரியுது. சரி சொல்லுமா, என்ன பிரச்சனை முழுசா சொல்லு. பாக்கியாவோ நடந்த உண்மை அத்தனைத்தையுமே ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் சொல்ல, இதை கேட்டுட்டு மினிஸ்டர் ரொம்பவே ஷாக்கோட கவுன்சிலர் கிட்ட, ஏய் நீ என்ன சொன்ன? இந்த பையன் என்னை பத்தி தப்பா பேசினதுனால நீ கோபத்துல ஏதோ பிரச்சனை பண்ண, அதுக்கு திருப்பி ஒன்னு அடிச்சிட்டான்னு சொல்லி சொன்ன. ஆனா இப்ப என்ன பிரச்சனை வேற ரூட்ல இருக்கு, இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? கவுன்சிலரோ தலைவரே நான் சொன்னதான் உண்மை, இவங்க எல்லாரும் உங்ககிட்ட நாடகமாடுறாங்க. ஐயோ சார் இல்ல சார், நாங்க சொல்றதா உண்மை சார். வேணும்னா நீங்க அந்த தெருவுல வந்து எப்பனாலும் விசாரிச்சு பாருங்க சார், இவங்க ரொம்பவே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் என்கிட்ட மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி அந்த கடையில இருந்த ஆளுங்க கிட்டயுமே பிரச்சனை பண்ணதுனாலதான் அவங்களுமே கடையை காலி பண்ணிட்டு போனதா அந்த ஓனர் கூட சொல்லி சொன்னாங்க. நீங்க வேணா அங்க வந்து நேரடியாவே விசாரிச்சு பாருங்க. ஏன்னா இந்த ஆள் பண்ற அநியாயத்தால நாங்க இவ்வளோ நாளா உங்களை தான் தப்பா நினைச்சிட்டு இருந்தோம். நீங்க எப்படி இவ்வளோ கேவலமான ஆளுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னு உங்க மேல கூட கோவப்பட்டோம் தெரியுமா? ஆனா இப்ப வந்து பார்த்தா தானே புரியுது நீங்க நல்லவங்களா இருக்கீங்க. ஆனா உங்களோட பேரை பயன்படுத்தி இவங்க அந்த வார்டு ஃபுல்லா அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுவே இப்படியே போச்சு கண்டிப்பா மக்கள் மேல நீங்க எவ்வளவுதான் அக்கறையோட எந்த விஷயத்த பண்ணாலும் அது எதையுமே அவங்க மக்களுக்கு போகவும் விட மாட்டாங்க. உங்க மேல ஒரு கெட்ட எண்ணத்தையுமே உருவாக்கிடுவாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரியான ஆளுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணாதீங்க சார். என்னோட பையனை வெளியே கொண்டு வர நீங்க தான் சார் உதவி பண்ணணும்னு ரொம்பவே கண்ணீரோட கேட்க, இதை பார்த்தா மினிஸ்டரும் ஒரு நிமிஷம், இந்த விஷயத்துல என் கட்சிக்காரன் தப்பு பண்ணான்றதை என்னால அப்படியே ஒத்துக்க முடியாது. முதல்ல போலீஸ்க்கு கால் பண்ணு பிஏ. பிஏஓ போலீஸ்க்கு கால் பண்ணி மினிஸ்டர் கிட்ட கொடுக்க, மினிஸ்டரும் போலீஸ் கிட்ட, ஆமா சொல்லியன்னு ஒரு பையனை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, அந்த பையன் மேல என்ன கேஸ் சார்? கவுன்சிலரை அடிச்சிட்டதா அந்த கேஸ் தானே சார் சொல்றீங்க? ஆமா ஆமா அந்த கேஸ் தான். அந்த பையனை விசாரிச்சிங்கல்ல, அந்த பையன் என்ன சொன்னா? சார் அந்த பையன் வாயவே திறக்க மாட்டேங்கிறான். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அங்கேயும் இங்கேயும் விசாரிச்சு பார்த்ததுல ஏதோ கவுன்சிலர் மேலதான் தப்பு இருக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ நான் தானே கேட்கறேன், தயக்கப்படாம என்ன உண்மைன்னு முழுசா சொல்லு, எனக்கு தெரிஞ்சாகணும். போலீஸ்காரங்களும் ஆமா சார் இதுல கவுன்சிலர் மேலதான் தப்பு இருக்கு. ஏன்னா கவுன்சிலர் தான் லேடிஸ் நடத்துற ரெஸ்டாரண்ட் கூட பார்க்காம ரெண்டு மூணு நாளா நைட்டு நைட்டு போய் பிரச்சனை பண்ணிருக்காங்க. நேத்து கூட அந்த பிரச்சனை தான் நடந்திருக்கு. ஆனா என்ன அப்போ அவங்களோட பையன் இருந்ததுனால அந்த பிரச்சனை கொஞ்சம் பெருசாயிடுச்சு. ஏன் கவுன்சிலரு அவங்களோட அம்மாவை ஏதோ கேவலமா பேசிட்டாங்கன்னு நினைக்கிற, தப்பு தப்பா பேசினதுனாலதான் இந்த பையன் கையை நீட்டியிருக்கான். அதனாலதான் சார் இந்த பிரச்சனை கொஞ்சம் சீரியஸா இருக்கு. ஏன்னா இது கொஞ்சம் லேடிஸ் விஷயம் இல்ல, அதனால நான் இந்த கேஸ் எல்லாம் பார்க்க கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கு. ஏன்னா கட்சி விஷயத்துல லேடிஸ் விஷயம் வந்தா கண்டிப்பா மீடியாக்காரங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும் சார். அதனால கொஞ்சம் பார்த்து யோசிச்சு சொல்லுங்க சார். இந்த பையனை இப்போதைக்கு பொய் கேஸ் போட்டு உள்ள வச்சிருக்கிறது தெரிஞ்சா அவ்வளவுதான், மீடியா ஆட்கள் குவிஞ்சிருவாங்க சார். அதனால கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க.
உடனே மினிஸ்டரோ சரி சரி அந்த பையனை ரிலீஸ் பண்ணுங்க, ரிலீஸ் பண்ணி என்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க. இதை கேட்டுட்டு ஷாக்கான பாக்கியாவும் என்ன ரிலீஸ் பண்ண போறாங்களா, இது நல்லதா கெட்டதான்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே செல்வி, இவங்க என்ன பண்ண போறாங்க? செல்வியோ அக்கா அதனக்கு எனக்கு புரியல, ஏதோ கோபத்துல பேசுற மாதிரி தெரியுது, ஒருவேளை இவங்களும் நம்மளோட பையனை தப்பா நினைச்சிருப்பாங்களோ? இல்ல இல்ல செல்வி, அதெல்லாம் நடக்க வாய்ப்பு கிடையாது, கண்டிப்பா நம்ம உண்மையை நிரூபிச்சிடலாம். சார் நான் இவ்வளவு சொல்லியோ என்னை நம்பவே இல்லையா? கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, முதல்ல உங்க பையன் இங்க வந்துட்டோம், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். ம் போங்க போங்க, எல்லாரும் போய் சாப்பிடுங்க, நீங்களும் போய் சாப்பிடுங்க, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல உங்க பையன் வந்துருவான். கொஞ்ச நேரம் கழிச்சு அங்க போலீஸ்காரங்க செழியனை கூட்டிட்டு வர செழியனும் கோவத்தோட அவங்க அம்மாவை பார்க்க, ஆனா பாக்கியாவோ என்னடா எப்படி இருக்க? செழியனும் ஒரு வார்த்தை கூட பாக்கியா கிட்ட பேசாம முகத்தை திருப்பிக்க, ஆனா மினிஸ்டரும் என்னப்பா என்ன உன்னோட அம்மாவை பத்தி இவன் தப்பா பேசினதால தான் நீ கைய ஓங்குனியா? ஆமா, என் அம்மாவை எவ்வளவு கேவலமா இவன் பேசினா தெரியுமா, இப்ப இருக்க கோபத்துக்கு இவனை கொன்னாலும் கொன்றுவேன்னு மறுபடியுமே கவுன்சிலர் அடிக்க போக கவுன்சிலரும் பாத்தீங்களா தலைவரே, இவன் நீங்க இருக்கும் போதே என்ன அடிக்க வரா. மினிஸ்டரும் பின்ன அவன் அம்மாவை பத்தி நீ தப்பா பேசினா கொஞ்சவா செய்வான், இங்க பாரு இதுக்கு மேல ஏதாவது அந்த வார்டுல நீ பிரச்சனை பண்ணன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான், உன்னோட கவுன்சிலர் பதவியவே நான் தூக்கிடுவேன். அது மட்டும் இல்ல, இதுக்கப்புறமா அந்த அம்மாவோட ரெஸ்டாரண்ட் பக்கம் கூட நீ போக கூடாது, அவ்வளவுதான். கவுன்சிலரும் இல்ல தலைவரே இங்க பாரு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாத, ஏதோ நீ நல்லவன்றதுக்காக உனக்கு சப்போர்ட் பண்ணா உன்னை ஏன் பக்கத்துல வச்சுக்கிட்டதே ரொம்ப பெரிய பிரச்சனை போலயே, இதுக்கப்புறமா அடிக்கடி வீட்டுக்கு வர்ற வேலை வச்சுக்காத, போ இங்க இருந்து கிளம்பி போ. இங்க பாருங்கம்மா, உங்க பையனை கூட்டிட்டு நீங்க வீட்டுக்கு போங்க, எல்லா பிரச்சனையும் முடிச்சிருச்சு. இதுக்கப்புறமா அந்த கவுன்சிலர் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணானா நேரடியா நீங்க என்னையே பார்க்க வராங்க, அதுக்கப்புறமா நான் அவனை பாத்துக்கிறேன், நீங்க தைரியமா போயிட்டு வாங்க. சார் ரொம்பவே thanks sir, நீங்க தான் தெய்வம் மாதிரி என்னோட பையனையும் என்னோட ஹோட்டலையுமே காப்பாத்திருக்கீங்க, இந்த நன்றி கடனை நான் என்னைக்குமே மறக்கவே மாட்டேன் சார். வா செலியா வா போகலாம். செல்வி நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் செழியனை கூட்டிட்டு வீட்டுக்கு போறேன். ஆ சரிக்கா சரி, நீ பார்த்து போக்கா, நான் வரேன் தம்பி. செழியனும் கொஞ்சம் செல்வி மேல இத்தனை நாளா இருந்த கோபத்தை குறைச்சிக்கிட்ட மாதிரி ஆ சரி நீங்க பார்த்து போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பாக்கியாவோட சேர்ந்து வீட்டுக்கு கிளம்பி போக, அப்போ கரெக்டா ஹாலில் உட்காந்துருந்த ஈஸ்வரி பாக்கியா கூட செழியன் வர்றதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட உடனடியா ஓடி போய் வாடா வா உள்ள வா, என்னாச்சு, எப்படி உன் அம்மா இங்க கூட்டிட்டு வந்தா? செழியனும் நடந்த விஷயத்த எல்லார்கிட்டயுமே எடுத்து சொல்ல, இப்போ இதை கேட்டுட்டு ரொம்பவே ஆச்சரியப்பட்ட கோபியும் பாக்கியா உன்னால இப்படி ஒரு விஷயத்த யோசிக்க முடியும்னு என்னாலேயே நினைச்சு கூட பார்க்க முடியல, நாங்க இதை பத்தி நினைக்காம போயிட்டோமே, பரவாயில்ல, நீ இந்த நேரத்திலயுமே இவ்வளோ அழகா யோசிச்சதை பார்த்தா எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு, you are great, you are really கிரேட்னு சொல்லிட்டு பாக்கியாவை பாராட்டி தள்ள, ஆனா பாக்கியாவும் அதை பத்தி கொஞ்சம் கூட கண்டுக்காம உடனடியா கிச்சனுக்கு போயிட்டு செலியா நீ முதல்ல குளிச்சுட்டு வா, உனக்காக நான் பிரமாதமா சமைச்சு வைக்கிறேன்னு உடனடியா தடபுடலான ஒரு விருந்தையே செழியனுக்காக சமைச்சு வைக்க, ஆனா எதுவுமே பண்ணாத ஈஸ்வரியோ தான் தான் எல்லாமே பண்ண மாதிரி உடனடியா ஜெனிக்கும் அவங்களோட அப்பாவுக்கும் கால் பண்ணி செழியன் வீட்டுக்கு வந்துட்டான்ற இன்பமான விஷயத்த சொன்னது மட்டும் இல்லாம இனியாவுக்குமே கால் பண்ணிடுறாங்க. இனியாவுமே தன்னோட ஃபேமிலியோட வீட்டுக்கு வந்துட்டு இருக்க, ஆனா பாக்கியாவோ இவ்வளோ விஷயத்த பண்ணதுக்கு அப்புறமாவும் தான் எதுக்குமே காரணமே இல்லாத மாதிரி சம்பந்தமே இல்லாம ரொம்பவே அக்கறையோட செழியனுக்கு.
விதவிதமா சமைச்சு டேபிள்ல அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. செழியனும் ரொம்பவே நிதானமா குளிச்சு ரெடி ஆயிட்டு கீழே வந்து ஜெனி எங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும்போது கரெக்டா அங்க ரொம்பவே வேகமா வந்த ஜெனியும், செழியா நீ வந்துட்டியா? நீ வராம நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? நீ எப்படி இருக்க? செழியனும் ம் நான் நல்லா தான் இருக்கேன். அம்மா நீ என்ன வீட்டுல இல்லாம உங்க அப்பா வீட்டுக்கு கிளம்பி போயிட்ட? ஜெனியோட அப்பாவும் ஆமா இங்க இருந்தா மட்டும் பெருசா என்ன நடந்துற போகுது, என் பொண்ணு இங்க இருந்து கஷ்டப்பட்டதால போதும் மாப்பிள்ள, தயவு செஞ்சு நீங்களும் அங்கேயே வந்துருங்க, என்னோட பிசினஸை பார்த்துட்டு நீங்க ராஜா மாதிரி அங்க வாழலாம், இங்க இவங்களோட பிரச்சனைக்குள்ள நீங்க தலையிடாதீங்க, ஏன்னா அதுக்கப்புறம் பிரச்சனை உங்களுக்கு தான்றதை நீங்க நல்லா புரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா செழியனும் கொஞ்சம் குற்ற உணர்ச்சியோட அவங்களோட அம்மா பாக்கியாவை பார்க்க பாக்கியாவும் கொஞ்சம் சோகத்தோட செழியனை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா இனியா தன்னோட ஃபேமிலியோட, அதாவது சுதாகரோடையும் நிதிஷோடையும் வந்து ரொம்பவே பாசத்தோட செழியனை நல்லா விசாரிச்சுக்கிட்டு இருக்கா. ஆனா சுதாகரோ இவ எப்படி செழியனை வெளியே கூட்டிட்டு வந்தான்றது எனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு, அம்மா எப்படி நீங்க வெளியே வந்தீங்க? செழியனும் ரொம்பவே பெருந்தன்மையோட எங்க அம்மா தான் இது எல்லாத்துக்குமே காரணம், ஏன்னா எங்க அம்மா மட்டும் இல்லைன்னா இந்நேரம் நான் வெளியவே வந்திருக்க முடியாது, எனக்காக அவங்க மினிஸ்டர் அவளுக்கு போய் பேசியிருக்காங்க, மினிஸ்டரும் என் பக்கம் இருக்க நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு என்னை இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த சொல்ல இதை கேட்டுட்டு ரொம்பவே கடுப்பான சுதாகரும் ம் ம் பரவாயில்ல, நீங்க இந்த அளவுக்கு பண்ணிருக்கிறதே நல்ல விஷயம்தான், ஆனா என்ன இதுக்கப்புறமாவும் இந்த மாதிரி எதுவும் நடக்காம இருந்தா சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வயித்தெரிச்சலோட எதுவுமே வெளியே காட்டிக்காத மாதிரி பாக்கியாவை பாராட்ட, ஆனா அதை பாக்கியாவுமே புரிஞ்சுக்கிறாங்க. அதனால அவங்க இதுக்கப்புறமா அங்க எந்த பிரச்சனையும் வராதுன்னு மினிஸ்டர் எனக்கு வாக்கு கொடுத்துருக்காங்க. அதே சமயம் நீங்க யாரும், அதாவது இந்த குடும்பத்துல இருக்கவங்க யாரும் இதுக்கப்புறமா தயவு செஞ்சு என்னோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வராதீங்க, நீங்க நினைக்கிற அளவுக்கு நான் மிகப்பெரிய ஹோட்டலை கண்டிப்பா கூடிய சீக்கிரம் ஓப்பன் பண்ணுவேன், அதுக்கப்புறமா நீங்க வந்தா போதும். ஏன்னா இந்த பிரச்சனை மூலயமா அந்த ஹோட்டலை நீங்க எல்லாரும் எவ்வளோ கேவலமா பாக்குறீங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனாலதான் இதுக்கப்புறமாவோ நீங்க அந்த மாதிரி ஒரு சீப்பான ஹோட்டலுக்கு வந்து கஷ்டப்படணுன்ற எந்த அவசியமும் கிடையாது, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். ஆனா ஈஸ்வரியோ, ஏ பாக்கியா இன்னும் நீ திருந்தலையா? இந்த பிரச்சனை போதாதுன்னு இன்னும் ஏதாவது புது பிரச்சனையை பெருசா கொண்டு வரதுக்காக மறுபடியும் அந்த ஹோட்டலை ஓபன் பண்றேன்னு சொல்ல வரியா? இங்க பாரு, இதுக்கப்புறமாவது என் பேச்சை கேட்டுட்டு எந்த பிரச்சனையும் பண்ணாம வீட்டுல சும்மா இருக்கிற வேலையை பாரு. உனக்கு தான் ரெண்டு பசங்க இருக்காங்கல்ல, அவங்க உன்னை பார்த்துப்பாங்க. நானும் இப்பவே அவரோட பிஎஃப் பணத்தை எடுத்து உன் கையில கொடுத்துட்றேன். அதுக்கப்புறமா நீ எப்படி இருக்கணுமோ அப்படியே இருந்துக்கோ, யாரோட கையையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா பாக்கியாவும் என்ன யாரோட கையையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாதா? இந்த வீட்டுக்கு நான் வேலைக்காரங்களை கூட்டிட்டு வரும்போதே என்ன சொன்னேன்? செழியனும் எழிலும் தான் அவங்களுக்கு சம்பள பணத்தை கொடுக்கணும்னு சொல்லி சொன்னேன். ஆனா இப்போ எழில் அவனோட விஷயமா வேலைக்கு வெளியே போயிட்டான். ஸோ இப்போ மொத்த சம்பளத்தையும் செழியன் தான் கொடுத்தாகணும், கரெக்டா? ஆனா செழியனுக்கு கொடுக்க முடியாதுன்ற அளவுக்கு ஒரு எண்ணம் அவனோட மனசுக்குள்ள இருக்குன்றது உங்களுக்கு தெரியாதா என்ன? ஏன் அந்த எண்ணத்தை உருவாக்குனதே நீங்க தானே? இதுல ஷாக்கான ஈஸ்வரியும், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? இங்க பாருங்க, நீங்க செழியன் கிட்ட பேசிட்டு இருந்தது எல்லாத்தையுமே நான் ஏற்கனவே கேட்டுட்டேன். என்ன என்ன இந்த வீட்டு வேலைக்காரியை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அந்த வேலைக்காரியை வேலையை விட்டு தூக்கிட்டு என்ன அந்த இடத்துல வைக்கணுன்றதுக்காக தானே நீங்க இவ்வளோ போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஏன் அன்னைக்கு கூட இந்த விஷயமா பேசுறதுக்காக தானே செழியன் என்னோட ரெஸ்டாரண்ட்டுக்கே வந்தான். உடனே இதில் ஷாக்கான செழியனும், அம்மா நான் அந்த மாதிரிலாம் சொல்ல வரலம்மா, தயவு செஞ்சு இந்த பிரச்சனைலாம் வேண்டாமே, ஹோட்டலை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏண்டா ஏன் இவ்வளோ நாளாக உங்களுக்கு நான் வேலைக்காரியாக இருந்தது போதாதா? இதுக்கப்புறமாவும் வாழ்க்கை முழுக்க நான் சாகிற வரைக்கும் உங்களுக்கு வேலைக்காரியா இருக்கணும்னு நீ ஆசைப்படுறியா? ஏன் உன் வேலையை உன்னால செஞ்சுக்க முடியாதா ஜெனி? என்னமோ அப்படி பேசினையே, நீ இந்த வீட்டில் ஒரு ஒரு வாரம் வேலை செஞ்சதுக்காகவே இவ்வளோ பிரச்சனை வந்துச்சே. நான் இந்த வீட்டில் எத்தனை வருஷமா வேலை செஞ்சிருக்கேன், அப்ப எனக்கு எவ்வளோ கோவம் இருக்கும், அதையும் நான் பாசத்தோடு செஞ்சிருக்கேன். ஆனா யாருமே அதை புரிஞ்சுக்காம என்னை ஒரு வேலைக்காரி மாதிரி ட்ரீட் பண்ணிருக்காங்க. ஏன் இப்போ கூட என்னை அந்த போஸ்டிங்க்கு தான் வர சொல்லி இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ கூட என்னை புரிஞ்சுக்கவே இல்லைல்ல. இங்க பாருங்க, இதுக்கப்புறமாவும் நான் யார் பேச்சையும் கேட்கற மாதிரி இல்லவே இல்லை. நான் என்னோட சொந்த காலில் நின்று சுய மரியாதையோட வாழணும்னு ஆசைப்படுறேன். அதனால யாரோட கையையும் நான் எதிர்பார்க்க மாட்டேன், யாருக்கும் வேலைக்காரியாகவும் இருக்க மாட்டேன், இருக்கவும் போறதில்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இங்க இருங்க, அப்படி இல்லையா செழியா உன்னால நான் கூட்டிட்டு வந்தவங்களுக்கு சம்பளத்தை கொடுக்க முடியலன்னா தாராளமா நீ உன்னோட மாமனார் வீட்டுக்கே போ, சந்தோஷமா இரு. உன்னால முடிஞ்சா வந்து என்ன பாரு, அதுவும் முடியலையா உன் வாழ்க்கையை நீயே பாத்துக்கோ. இதுல கடுப்பான ஈஸ்வரியும், என்ன பாக்கியா என்ன நீ கடைசி வரைக்கும் தனியாவே இருந்தல்லான்னு முடிவு பண்ணிட்டியா? எப்பவுமே இவ்வளவு பெரிய அகங்காரத்தோட ஆணவத்தோட தனிமையில சந்தோஷமா இருந்தெல்லாம் நினைக்காத. தனிமை எவ்வளவு கொடுமையானதுன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். அதுக்கு பாக்கியாவும், இல்லத்த உங்களை விடாது எனக்கு தான் நல்லா தெரியும். ஏன்னா நீங்க மாமா போனதுக்கு அப்புறமா தான் தனிமையானீங்க. ஆனா நான் என்னோட புருஷன் உயிரோட இருக்கும்போதே தனிமையை தான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்போ இப்போதான் நான் சுதந்திரமா ஃபீல் பண்றேன். நான் எனக்கு பிடிச்சதை செய்யணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு இந்த மாதிரி பிசினஸ் பண்றதுதான் பிடிச்சிருக்கு. நான் வாழ்நாள் முழுக்க தனியா இருந்தாலும் தனிமையை ஃபீல் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் கௌரவத்தோட உழைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், யாரோட கையையும் எதிர்பார்த்து கிடையாது. அதே சமயம் உங்களை மாதிரி சுயநலவாதத்தனமா என்னோட பசங்களோட வாழ்க்கையும் அவங்களோட சந்தோஷமும் போனாலும் பரவாயில்ல, அவங்க என் கூடயே இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள இறுக்கி பிடிச்சிட்டு வச்சிருக்கவும் மாட்டேன். ஏன்னா உங்களோட பையனுக்கு நீங்க பண்ண அநியாயம் உங்களுக்கு இன்னும் ஞாபகத்துல இல்லைன்னு நினைக்கிற. ராதிகா கோபியை பிரியறதுக்கான முக்கியமான காரணமே நீங்க தான். ஆனா அந்த குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லாம மறுபடியும் அதே தப்ப என் பசங்க கிட்டயும் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல. உங்களுக்கு வயசானதே தவிர கொஞ்சம் கூட அறிவு வளரவே இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனா இதுக்கப்புறமா நீங்க என்ன அமைதியா ஒரு மூலையில உட்காருங்கன்னு சொல்லி சொல்லாதீங்க. முடிஞ்சா நீங்க கொஞ்சம் உங்க வாயை அடக்கிக்கிட்டு உங்களோட வேலை என்னமோ அதை பார்த்துட்டு அமைதியா இருந்தா நல்லது. இதுக்கு மேலேயே உங்களை எனக்கு இந்த மாதிரிலாம் பேசுறதுல கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது. ஆனா நீங்க தான் என்ன பேச வைக்கிறீங்க. நான் இப்போ என்னோட ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போறேன். அதனால நான் இந்த பிரச்சனையை வளர்க்கவும் விரும்பல. சாப்பிட்றவங்க சாப்பிட்டுட்டு தாராளமா கிளம்பி போங்கன்னு கெத்தா அவங்க பாட்டுக்கு தன்னோட ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்றதுக்காக கிளம்பி வெளியே போக, அப்போ பாக்கியா இப்படி பேசுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத குடும்பத்துல இருக்கவங்க அத்தனை பேருமே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்னுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், பாக்கியா இப்படி பேசினதை பத்தினா உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை ஞாபகமா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் ஆல்சோ சுதாகரோட சுயரூபம் கூடிய சீக்கிரம் வெளியே வரணும்னு யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ அவங்கெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிருங்க.